விஷால் நடித்து மொக்க வாங்கிய ஐந்து படங்கள். ஆக்டர் விஷால் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான நடிகர். ஒரு காலத்தில் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மிரட்டுனார். நல்ல ஒரு ஆக்டர், ஃபைட் சீக்வன்ஸ்லாம் தரமாக பண்ணுவார். தமிழ் சினிமாவில் எக்கச்சக்கமான படங்களில் நடித்து எவ்வளவோ ஹிட்டான படங்கள், சூப்பர் ஹிட் படங்கள், பிளாக் பஸ்டர் படங்களில் லிஸ்ட் ஏராளம். என்னதான் விஷாலாவே இருந்தாலுமே இவரோட ஆக்டில் சில பல மொக்கையான படங்களும் இருக்குது. அந்த லிஸ்ட்டில் சண்டைக்கோழி டூ என் லிங்குசாமி டைரக்ட் பண்ணி விஷால் ஃபிலிம்ஸ் ஃபேக்டரி மற்றும் பென் ஸ்டூடியோ சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் சண்டைக்கோழி டூ. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் ரிலீஸ் ஆகி தாறுமாறான ஹிட் ஆச்சு. அதோட சீக்குவலை எடுத்த லிங்குசாமிக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சிச்சு. இந்த படத்தில் விஷால், கீர்த்தி சுரேஷ், வரலட்சுமி, ராஜ்கிரண் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படம் ஃபர்ஸ்ட் பார்ட் அளவுக்கு சரியாக போகாமல் ஃப்ளாப் ஆச்சுன்னே சொல்லலாம். ஸோ விஷால் நடித்த மொக்க படத்தில் இந்த சண்டைக்கோழி டூவும் ஒன்று. அப்புறம் சிவப்பதிகாரம் கரு பழனியப்பன் டைரக்ட் பண்ணி ஸ்க்ரீன் பிளே என்டர்டெயின்மெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி ஆறில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் சிவப்பதிகாரம். விஷால், ரகுவரன், மம்தா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. வித்யாசாகர் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினாலையும் மோசமான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாலையும் விஷாலோட ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு இந்த படம். ஸோ விஷால் நடித்த மொக்க படத்தில் இந்த சிவப்பதிகாரமும் ஒன்று. அப்புறம் ஆக்ஷன் சுந்தர் சி டைரக்ட் பண்ணி ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் ஆக்ஷன். விஷால், தமன்னா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஹிப்ஹாப் ஆதி மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட கதைக்களம் மோசமாக இருந்த காரணத்தினால பாக்ஸ் ஆஃபீஸில் சரியான அடி வாங்குச்சுன்னே சொல்லலாம். ஸோ விஷால் நடித்த மொக்க படத்தில் இந்த ஆக்ஷனும் ஒன்று. அப்புறம் கத்தி சண்டை சுராஜ் டைரக்ட் பண்ணி மெட்ராஸ் என்டர்பிரைசஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாறில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் கத்தி சண்டை. விஷால், தமன்னா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஹிப்ஹாப் ஆதி மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினால பாக்ஸ் ஆஃபீஸில் சரியான அடி வாங்கி விஷாலோட ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு இந்த கத்தி சண்டை. ஸோ விஷால் நடித்த மொக்க படத்தில் இந்த கத்தி சண்டையும் ஒன்று. அப்புறம் லத்தி ஏ வினோத்குமார் டைரக்ட் பண்ணி ராணா ப்ரொடக்ஷன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் லத்தி. விஷால், ரமணா, சுனைனா, பிரபு மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினாலையும் பாக்ஸ் ஆஃபீஸில் மோசமான கலெக்ஷனாலையும் விஷாலோட ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு. ஸோ விஷால் நடித்த மொக்க படத்தில் இந்த லத்தியும் ஒன்று. இப்படி இங்கே நம்ம சொன்ன இந்த ஐந்து படங்களுமே விஷால் நடித்த மொக்க படங்கள்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது படம் மிஸ் பண்ணியிருந்தா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.